சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். சிவ உலகில் வாழ்பவர் யார்? இக்கேள்விக்குரிய விடையினை சிவ தர்மோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 254ஆம் பாடலில் அருளியுள்ளார். பாடலை காண்போம். தெளி பளிங்கு அனைய மேனி திரிநயன் அங்கை தாங்கும் ஒளிவளர் சூலம் மாலை உதார கை அபயம் அங்கை நளிசடை உடையநாதன் அடியிணை அகத்துள் நச்சி உள்ளினரும் அவனை ஒப்ப சிவபுரத்து உறைவர் ஆய்ந்தே என்பதாகும். இப்பாடலின் பொருளை காண்போம். படிகம் போன்ற திருவுடலும் மூன்று திருவிழிகளும் மேல் நோக்கி கைகளில் ஏந்திய ஒளி பொருந்திய சூலப்படையும் செபமாலையும் கீழே உள்ள வரம் தரும் கையும் அபயம் அளிக்கும் கையும் தலையில் நெருக்கமான செஞ்சடையும் உடைய சிவபிரானின் இரண்டு திருவடிகளை விருப்பத்தோடு தங்கள் உள்ளங்களில் இருத்தி வணங்குகின்றவர்கள் அச்சிவபிரானுக்கு நிகராக அவரை போன்று உருவம் பெற்று சிவ உலகில் வாழ்வர். இப்பாடலில் வரும் பளிங்கு என்றால் படிகம் என்று பொருள். சிவபிரான் திருமேனி அழுக்குகள் இல்லாமல் பளபளப்பாக திகழ்வதால் படிகம் என்று அருளியுள்ளார். திருமாளிகை தேவர் திருவிசைப்பா முதலாம் பாடலில் ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே என்று சிவபிரான் திருமேனியை பாடுகின்றார். திரிநயன் என்றால் மூன்று கண்களை உடைய சிவன் என்று பொருள். நயனன் என்பது நயன் என்று வந்தது. நயனம் என்றால் கண். திரு இசைப்பா ஏழாம் பாடலில் கண்கள் மூன்று உடையதோர் கரும்பே என்று திருமாளிகை தேவர் பாடியுள்ளார். ஒளிவளர் சூலம் என்றால் ஒளி பொருந்திய முத்தலை சூலம் என்று பொருள். இது சிவபிரானுடைய படைக்கலம் ஆகும். திருவிசைப்பா ஏழாம் பாடலில் திருமாளிகை தேவர் தனதன் தோளா சங்கரா சூலபாணியே என்று பாடியுள்ளார். நளி சடை என்றால் நெருக்கமான மயிர்கற்றை என்று பொருள். வார்குழல் சடையுடைய குலகனை என்பது திருஞான சம்பந்தர் வாக்கு. கற்றை சடைமுடி வைத்த இறைவனை என்று சுப்பிரமணிய பாரதியார் பாடியுள்ளார். உதாரக்கை என்றால் வரத கரம், உதாரம் கை என்று பொருள். உதாரம் என்றால் கொடை, கொடை வழங்கும் கை என்று பொருள். நச்சி என்றால் விரும்பி, உள்ளினர் என்றால் கருதியவர், ஆய்ந்து என்றால் தேர்ந்து என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.